கோமதி வந்து ஊருக்கு போகிறதுக்காக எல்லாரும் கிளம்பிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து கோமதி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க மீனாட்ட, என்ன மீனா எல்லாரும் கிளம்பிட்டீங்களா, வாங்க லேட் ஆயிடுச்சுல அப்படின்னு சொல்லும்போது, இல்லத்த உனக்கு கதிரும் ராஜியும் வரல அப்படிங்கும்போது உடனே கோமதி சொல்கிறாங்க, அவங்க ரெண்டு பேரும் என்ன தான் பேசுவாங்களோ தெரியல, ஆனால் வெளிப்படையாக பேசும்போது மட்டும் எங்களுக்கு வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆனால் எப்போ பார்த்தாலும் பேசிகிட்டு இருக்காங்களே, அப்படி என்னத்தை பேசுவாங்க அப்படிங்கவும் உடனே மீனா சொல்கிறாங்க, அத்தை அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் முடிஞ்சிருச்சு, அவங்க எதையாவது பேசுவாங்க, இதை எதுக்கு நீங்கள் கேட்டுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், ஆமாண்டி இவ உடனே வக்காலத்துக்கு வந்துட்டா அப்படின்னு சொல்லவும், அடுத்து பார்த்தோம்னா எல்லாரும் கார்ல ஏறி போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ கோமதி சொல்கிறாங்க, நீ மட்டும் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து ஜெயிச்சிருந்தேன்னா நம்மளுக்கு இன்னொரு காரும் கிடச்சிருக்கோம்ல, ரெண்டு காரில் நம்ம சூப்பராக போயிருக்கலாம், ஆனால் என்ன பண்ணுறதுக்கு கடைசியில் தான் நீ வந்து டான்ஸ் ஆடுறதுல பாதிலே நிறுத்திக்கிட்டு ரெண்டாவது பரிசு வாங்கிட்டு வந்துட்டி அப்படின்னு சொல்லவும் உடனே கதிர் வந்து அவங்க ராஜை பார்த்து சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. மீனாவும் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து எல்லாரும் வீட்டுக்கு வந்துருந்தாங்க. இங்கே பார்த்தோம்னா வந்து குமாரை தான் காட்டுறாங்க. குமார் வந்து அவங்க அப்பா சக்தி வேல்கிட்ட வந்து நடந்த எல்லா உண்மையும் சொல்லியிருந்தாங்க. இதை கேட்டதுமே சக்தியில் வந்து கண்ணாப்பின்னு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஏன்டா பொம்பளை கையில் போய் அடி வாங்கிட்டு வந்திருக்கிறிய, உனக்கு கொஞ்சமாவது வெக்கம் இல்லையா என்ன, இதுக்கு பதில் அவள் கழுத்துல நீ தாலி கட்டி நீ அழைச்சிட்டு வந்திருந்தேன்னா நான் சந்தோஷப்பட்டிருப்பேன், ஆனால் இப்படி பண்ணிட்டியே, சரி என்னதான் எப்படி தான் இருக்கும் உன் தலை அப்படிங்கும்போது, பரவாயில்லப்பா நான் வலிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும் போதே அங்கே மாறி வந்துருந்தாங்க. என்னது ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருக்கிறீங்க, நான் வந்ததும் பேச்சை நிறுத்திட்டீங்க அப்படிங்கவும், உன் பையன் வந்து பொம்பளை கையில அடி வாங்கிட்டு வந்திருக்கிறான் அப்படிங்கவும், என்னது உன்னை யாரடா அப்படி அடிச்சாங்க, என்ன பண்ணிட்டு வந்த அப்படின்னு சொல்லி மாறி வந்து கேட்கவும் உடனே வந்து பார்த்தோம்னா குமார் வந்து எல்லா உண்மையும் சொல்லியிருந்தாங்க. இது கேட்டதுமே மாறி வந்து திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஏன்டா நீ எதுக்குடா அங்கெல்லாம் போயிட்டு இருக்கிற, இப்போ இந்த விஷயம் மட்டும் வெளியே தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகுறதுக்கு, நான் இப்பவுமே போய் நான் உங்க பெரியப்பா கிட்ட சொல்ல போறேன் அப்படிங்கவும் உடனே சக்திவேல் வந்து தடுக்கிறாங்க. ஏற்கனவே அங்கே பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, இதுல அண்ணன் சொல்ல போறியா என்ன, அண்ணன்ட்ட சொல்லி இப்போ என் பையனுக்கு திட்டு வாங்கி கொடுக்க போறியா என்ன, இங்க பாரு இந்த பிரச்சனை நம்ம மூணுக்குள்ளே தான் தெரியணும், வெளியே எங்கே தான் தெரிஞ்சுன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் ஒன்று சும்மா விட மாட்டேன், போ வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லவும் உடனே மாறி வந்து முகத்தை வெட்டிக்கிட்டு போறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா குமார்கிட்ட வந்து சொல்றாங்க சக்திவேலு, எல்லாத்துக்கான அந்த மீனா தானே, அந்த மீனா தானே ஒன்று அடிச்சா அவளை சும்மா விடக்கூடாது, அவளை என்ன பண்றேன் பாரு, ஏற்கனவே நம்ம கடையெல்லாம் இடிச்சு தரமாட்டமாக்கிட்டா, இப்ப என்னன்னா என் குடும்பத்துக்குன்னு இருந்த ஒரு வாரிசை வந்து இப்படி அடிச்சு போட்டிருக்காள, அவளை சும்மாவே விடக்கூடாது அப்படிங்கும்போது என்னப்பா அவளை பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. அவளை பாரு என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அடுத்த நாள் ஆனதுமே வந்து எல்லாரும் அவங்கவுங்க வேலைக்காக கிளம்புறாங்க. அப்போ மீனாவும் வந்து வேலைக்கு போறதுக்காக கிளம்பும் போது அப்போ கோமதி சொல்றாங்க, இந்த சாப்பாடு எடுத்துருப்போம் அப்படிங்கும் போது மீனாவும் சரி அப்படிங்கிறாங்க. உடனே எங்க பார்த்தோம்னா மயிலை தான் காட்டுறாங்க. என்னடி காலையில வெண்ணி தண்ணி ஊத்துன மாதிரிக்கு வேலைக்கு கிளம்புவ, ஆனா இப்ப என்னன்னா வீட்லயே முடங்கிட்டு இருக்கிறியே அப்படின்னு சொல்லி கோமதி கேட்கவும் அப்ப மயிலு சொல்றாங்க, ஆமாத்த அப்படின்னு சொல்லும் போதே உடனே சரவணன் வந்து மயிலை பார்த்து முறைச்சிட்டு இருக்கவும், என்னடா முறைச்சிட்டு இருக்கிற, நீ தானே அவளை வேலைக்கு போக வேண்டாம்னு சொல்லி இருக்கிற அப்படிங்கும் போது, ஆமா நான் சொன்னா கேட்டுருவா பாரு, அப்பா சொன்னனாலதான் அவ பேசாம இருக்கிற அப்படிங்கவும் உடனே வந்து கோமதி சொல்றாங்க, என்ன மயிலு வேலைக்கு போகாம என்னமோ மாதிரி இருக்குதா, நீ வேணா டீச்சர் வேலைக்கு என்ன போயேன் அப்படிங்கவும், ஐயையோ டீச்சர் வேலைக்கு நான் போறதுக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டு மயில் வந்து முழிக்கிறாங்க. சர்டிபிகேட் இருந்தா நான் போக மாட்டேன்னா என்ன, இவங்களுக்கு வேற நிலைமை தெரியாம இந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு மயில் நினைச்சிட்டு இருக்கவும் அப்ப சரவணன் வந்து மயிலை கூப்பிடவும் அப்ப மயில் வந்து என்னங்க அப்படிங்கிறாங்க.
ஆமாம், நான் தான் வந்து உங்ககிட்ட வந்து டூப்ளிகேட் சர்டிஃபிகேட் வந்து ரெடி பண்ணி தரேன்னு சொன்னோம்ல, நீ வந்து எந்த காலேஜில் படிச்சேன்னு எல்லா லிஸ்ட்டையும் என்கிட்ட கூட அப்படிங்கும்போது சரிங்க நான் அப்புறமா தரேன் அப்படிங்கிறாங்க. நீ சும்மா அப்படியே சொல்லிட்டு இருக்காத, நான் சீக்கிரமாக உனக்கு வந்து சர்டிஃபிகேட் ரெடி பண்ணுறேன், எல்லா டீட்டெயிலும் எனக்கு கொடு, நான் வேலைக்கு போயிட்டு வரும்போது நீ எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லவும் மயிலும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து சரவணன் போனதுமே உடனே மயிலு நினைக்கிறாங்க, நான் படிச்சிருந்தோம்னா எல்லாம் ரெடி பண்ணி நான் சொல்லியிருக்க மாட்டேன்னா என்ன, இவர் வேற வந்து கேட்பேன்னு சொல்லியிருக்கிறாரு, நான் என்ன பண்ண போறேனோ தெரியல அப்படின்னு மயில் வந்து ரொம்பவே பதட்டத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா மீனா வந்து வேலைக்கு வந்துருந்தாங்க. வேலைக்கு வந்ததுமே ஒருத்தர் வந்து சொல்கிறாங்க, அம்மா உங்ககிட்ட ஒரு மனு கொடுக்கறதுக்காக வந்திருக்கிற அப்படிங்கவும் எங்க தாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து அது வாங்குறாங்க. வாங்கினதுமே அந்த கவருக்குள்ளே இருக்கிற மனுவை வந்து அவங்க எடுக்கிறாங்க. எடுக்கும்போது பார்த்தோம்னா பணமாக வருது. என்னங்க பணமாக அதில் இருக்குது அப்படிங்கும்போது உடனே பார்த்தோம்னா அவங்கள கைது பண்ணுறதுக்காக எல்லாருமே வந்துருந்தாங்க மீனாவை. ஆமாங்க, நீங்கள் தானே இதை கிளியர் பண்ணணும்னா பணம் வேணும்னு சொல்லி கேட்டீங்க, அதனால தான் நான் பணம் வந்து கொடுத்தேன் அப்படின்னு சொல்லவும் இதை பார்த்ததுமே மீனா அதிர்ச்சி அடைகிறாங்க. நான் உங்ககிட்ட எங்கே பணம் கேட்டேன், நீங்கள் தானே வந்து மனு கொடுக்கறதுக்காக வந்தீங்க, இந்த பணத்துக்கு எனக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லவும் உடனே பார்த்தோம்னா அவங்க லஞ்ச ஒழிப்புத்துறையில வந்து எல்லாருமே வந்திருக்கிறாங்க. உங்களை கையங்குளமா நாங்கள் பிடிச்சாச்சு அப்படிங்கிறாங்க. இது எல்லாமே வந்து சக்திவேலோட திட்டமாக தான் இருந்துட்டு இருக்குது. ஏன்னா தன்னுடைய மகனை வந்து இந்த மீனை அடிச்சுட்டா, அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய கடையை போட்டு இடிச்சுட்டா, இவளை வேலையை விட்டு தூக்கணும், அது மட்டும் இல்லாமல் மான மரியாதை கௌரவம் எல்லாத்தையும் இவளை வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சக்திவேல் இந்த மாதிரி ஒரு திட்டத்தை போட்டிருக்கிறாங்க. இப்படி மீனாவை வந்து அரெஸ்ட் பண்ணணும்னு சொன்னதுமே மீனா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னங்க உண்மையில சொல்ல போனாக்க இந்த பணத்துக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, இவர் என்கிட்ட மனு கொடுக்கறதுக்காக தான் வந்தார் அப்படிங்கவும், என்ன மேடம் நீங்கள் எந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் தானே வந்து நான் வந்து உங்கள்கிட்ட வந்து அதாவது இது கொடுக்கறதுக்காக வந்தேன், அதை சரி பண்ணி நீ தரணும்னா ரூபா வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் தானே கேட்டீங்க, அதனால தான் நான் உங்களுக்கு பணத்தை கொண்டு கொடுத்தேன் அப்படின்னு அவர் வந்து சொல்கிறவும் இது கிட்டதுமே மீனா அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மீனாவை வந்து கைது பண்ணி கூட்டிட்டு போகவும் இதை பார்த்துட்டு சக்திவேலும் குமாரும் ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இந்த விஷயம் பார்த்தோம்னா செந்திலுக்கும் பாண்டியன் குடும்பத்து எல்லாருக்கும் தெரிய வருது. இதை கேட்டதுமே செந்தில் வந்து ஐயோ மீனா அப்படிப்பட்ட ஆளெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு மீனா வந்து இப்படி அரெஸ்ட் பண்ணாங்கன்னு சொன்னதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே கதிர் வந்து ஓடி வராங்க. என்னன்னா மீனா அண்ணியை வந்து மறுக்கி கைது பண்ணி கூட்டிட்டு போயிட்டாங்களா, நான் இப்பதான் கேள்விப்பட்டு ஓடி வரேன், என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுதான் எனக்கு ஒன்றும் புரியல, வா நம்ம மீனா கிட்ட போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஓடி வராங்க.